அமைச்சு கொடுத்திருக்காங்க. அண்ணவருக்கு மகாசன சங்கத்தின் சார்பாக அமைச்சர் வேலையா அவர்களும் ஒரு நன்றி பாராட்டி இருகரம் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது பஜரவேல் ஐயா நினைவாக அம்மையார் மீனாட்சி அம்மையார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நூற்றாண்டு விழா விருது வழங்குகிறோம். அனைவரும் இருகரம் கரவொலி எழுப்பி நன்றி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக மத்திய சங்கத்தின் சார்பாக வருகை புரிந்திருக்கின்ற பொருளாளர் ஐயா அவர்களுக்கு நூற்றாண்டு விழா விருது மத்திய இருகரம் கூப்பி கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக கிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. அன்னவரும் பாராட்டி நூற்றாண்டு விழா நினைவு பரிசு வழங்க இருகரம் குவிந்து நன்றியை தெரிவிக்கிறோம். தேவ மகாசன சங்கத்தின் சார்பாக நன்றி நன்றி நன்றி. அடுத்த குடும்பத்தினர் ஒரு அறை கட்டி கொடுத்திருக்கிறார்கள் மாடியில. டி சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு பொன்னாடை தேவாங்கர் மகாசன சங்கத்தின் சார்பாக ஒரு அறை கட்டி கொடுத்த டி சுப்பிரமணிய குடும்பத்தாருக்கு
அப்படியே பாருங்க.
தேவாங்க மகாசன சங்கத்தின் சார்பாக நன்றி நன்றி நன்றி. அடுத்தபடியாக வருகை புரிந்த ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
பாருங்க பாருங்க பாருங்க. சார் அப்படியே பாருங்க. ரெடி சார், எல்லாரும் இங்க பாருங்க. அப்படியே ரெடி, இங்க பாருங்க. Okay sir, okay sir.
முன்னிலை வகித்த துணைத் தலைவர் பி ராமமூர்த்தி.
வைத்தமோர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் பிணியலாத உடலும் சலியாத மனமும் அன்பு தாழாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத புடையும் தொலையாத நீதியும் கோணாது கோண ஒரு துன்பமில்லா வாழும் தூய நின் பாதத்தில் அன்பு உதவும் பெரிய தொண்டர் ஒரு கூட்டு கண்டாய். அழியாதி அழித்தியது மாயானது தங்கையில் ஆதி கட ஊரில் வாழ்ந்து அமுதீசர் உருவாக மகளாத சிவபானை அருள்வாய் அபிராமியே. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, நன்பெயர் கழல்கள் வெல்க. திருச்சிற்றம்பலம்.
இந்த வயசுல சிவபுராணம் மிக அருமையா, தேவார சிவபுராணம் அருமையா சொல்லியிருக்காரு. இவர் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டாக வளர்ந்து எம்பெருமான் அண்ணாமலையாருடைய தேவார திருப்புகழை பாட அருள் புரிய அண்ணாமலையை வேண்டி சிறு குழந்தைகளுக்கு பொன்னாடை அணிவித்து மகிழ்கிறோம்.
இவர்கள் கல்லூரி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். இவருடைய தாத்தா.